இலுப்பக்குடி சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடியிலிருந்து மாத்தூர் செல்லும் வழியில் 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இலுப்பக்குடி. ஒரு காலத்தில் இலுப்பை மரங்கள் நிறைந்திருந்ததால் இதற்கு இலுப்பைக்குடி என்று பெயர் வந்ததாக கூறுவார்கள். பாண்டிய மன்னனால் கிபி 714ஆம் ஆண்டு இத்தலம் நகரத்தார்களுக்கு அளிக்கப்பட்டது. முன்பு ஒரு முறை நகரத்தார் மரபில் மூத்தவரான கணபதி என்பவரின் கனவில் சிவபெருமான் தோன்றி அவரிடம் சூடாமணி ஒன்று கொடுத்து இவ்வூரில் சிவ வழிபாடு செய்யும்படி கூறியதாக இலுப்பைக்குடி புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. அதனால் தானோ என்னவோ இலுப்பைக்குடி நகரத்தார்கள் தங்களது திருமண ஒப்பந்தங்களில் கேரள சிங்க வளநாடு ஆகிய பெரம்பூர் நாட்டில் இலுப்பைக்குடியான புகலிடம் கொடுத்த பட்டினத்தில் சூடாமணி புறமுடையார் என தங்களை அடையாளப்படுத்திக் கொள்கின்றார்கள். இலுப்பைக்குடி என்பது இன்றைய பெயர். முன்னாளில் அதிவீர பாண்டியபுரம், இலுப்பையூர், இலுப்பை நகர், சூடாமணிபுரம், நால்வேதபுரம், புகலிடம் கொடுத்த பட்டணம், பிரம்மபுரம், மதுகபுரம், வில்வவனம் என பல பெயர்களில் இது வழங்கி வந்துள்ளது. இங்குள்ள இறைவன் தான்தோன்றி ஈசர், இறைவி சௌந்தரநாயகி. சிறப்பு வழிபாடு பைரவருக்கு. இத்தலத்தின் பண்டைய பெயர் மதுகபுரம். அத்தலத்தின் பெருமை அறிந்து அங்கு வந்து பிரம்மதேவன் சிவனை வழிபட்டதால் பிரம்மபுரம் என்றும், அவர் பூஜைக்காக உண்டாக்கிய தீர்த்தத்திற்கு பிரம்ம தீர்த்தம் என்றும், அவர் பூஜித்த லிங்கம் சுயமாகவே ஜோதிமயமாக தோன்றியதால் சுயம் பிரகாச மூர்த்தி என்றும், அம்மை அழகில் சிறந்து விளங்கியதால் சௌந்தரநாயகி என்றும் பெயருண்டாயிற்று. திரிபுரர் என்ற 3 அசுரர்களை அழிக்க சிவன் புறப்பட்ட போது 4 வேதங்களையே ரதத்தில் குதிரையாக பூட்டி புறப்பட்டார். வேதங்களாகிய குதிரைகள் தேர் முறியும்படி தரிகட்டு தாம் ஓடியதால் தேடிய பாவங்களை போக்க இந்த மதுகபுரத்திற்கு வந்து தம்மை பூசிக்கும்படி செய்து அவர்களை காத்தவர் இந்த சுயம்பிரகாசமூர்த்தி. வேதங்கள் வந்து பூசித்ததால் இது நால் வேதபுரமாயிற்று. பிரம்ம தீர்த்தத்திற்கு அருகில் புதிதாக அமைக்கப்பட்ட ராஜகோபுரத்துடன் எழிலாக காட்சியளிக்கிறது கோவில். இறைவன் தான்தோன்றி ஈஸ்வரர், கிழக்கு பார்த்த சந்நிதி. இறைவி சௌந்தரநாயகி, வடிவுடைய அம்மன், தெற்கு பார்த்த சந்நிதி. கருவறையில் உள்ள தான்தோன்றி ஈஸ்வரர் வடிவம் உருவில் சிறியது.
பெயருக்கேற்ப தானே தோன்றியதால் சக்தியில் பெரியது. கருவறையைச் சுற்றியுள்ள வெளிச்சுவரில் 8 திக்கிலும் யானைகள் கருவறையை சுமந்து நிற்பது போல் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு யானையும் நிற்கும் நிலையிலும் வடிவிலும் அழகிலும் வேறுபடுத்தி காட்டப்பட்டுள்ளன. அம்மன் சன்னதியில் கருவறையின் நடுவே வடிவுடையம்மன் 2 திருக்கைகளுடன் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறாள். பைரவர் கருவறையில் 4 கைகளிலும் ஆயுதம் தாங்கி நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். இக்கோவிலுக்கு 1842, 1882, 1901, 1959, 1985, 2002 ஆகிய ஆண்டுகளில் திருக்குட நன்னீராட்டு நடைபெற்றுள்ளது. 9 நகர கோவில்களில் இங்கு மட்டுமே நீண்ட காலமாக ஆண்டுதோறும் சித்திரை மாதம் மிருகசீரிட நாள் அன்று தொடங்கி 10 நாள் திருவிழாவாக பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. சித்ரா பௌர்ணமி அன்று விழா நிறைவு பெறும். இவ்விழாவையொட்டி நகரத்தார் பெருமக்களும் மற்றும் பலரும் 16 ஆண்டுகளாக இலுப்பைக்குடி பைரவர் தரிசன பாத யாத்திரை மேற்கொள்கிறார்கள். பால்குடம் எடுத்து பைரவர் ஹோமம் நடத்தி மிகவும் சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். சிற்பக்கலை சிறந்து விளங்கும் தலங்களுள் இதுவும் ஒன்று. பல்வேறு சிற்பங்கள் பார்த்து ரசிக்கத்தக்கவை.
ச நீ த ப த ம க ரி நி ரி ச நி ரி க ம க ம ப த நி ச நீ த ப த ம க ரி நி ரி ச நி ரி க ம
தளம் குதக திகுதக திங்கிணத்தும் தஜ்ஜம் தரி தகத தகஜம் தரி தகதை தஜ்ஜம் தரி தகஜம் தரி தத் தித் தக தரிகத்தும் தஜ்ஜம் தரி தகஜம் தரி தத் தித் தக தரிகத்தும் தஜ்ஜம் தரி தகஜம் தரி தத் தித் தக தரிகத்தும்.
ச நீ த ப த ம க ரி நி ரி ச ரி க ம க ம ப த நி ச நீ த ப த ம க ரி நி ரி ச நி ரி க ம க ம ப த நி ச நீ த ப த ம க ரி நி ரி ச நி ரி க ம க ம ப த நி ச நீ த ப த ம க ரி நி ரி ச.
வழிபாட்டில் உள்ள 7 நாகர்களின் உருவங்கள் இருக்கும் சதுரமான பீடத்தின் பின்புறம் கல்லாலான தல விருட்சம் உள்ளது. முன்னர் இந்த இடத்தில் தான் தலவிருட்சமான இலுப்பை மரம் இருந்ததாம். இதன் அடியில் தான் கொங்கணச்சித்தர் தான் தோன்றி ஈசனை வழிபட்டு வந்தாராம். எனவே தற்போது இங்கு கல்லாலான தலவிருட்சம், அதன் நடுவே கொங்கணச்சித்தர் சிவபூஜை செய்ததாகவும் அற்புதமாக அமைக்கப்பட்டுள்ள சிற்பமும் உள்ளன. அர்த்த மண்டபத்தின் வடபுறம் நடராஜ சபை. அதற்கு எதிரில் உள்ள தூணில் 2 விரல்கட்டை அளவே உடைய விநாயகர் சிற்பம் 5 கரங்களுடன் மிகவும் நுட்பமாக செதுக்கப்பட்டிருப்பது அருமையிலும் அருமை. இதேபோல் சண்டிகேஸ்வரர் முன்பு காணப்படும் மற்றொரு மிகச் சிறிய பிள்ளையாரின் சிற்பமும் மிகவும் சிறப்பானது. இங்கும் தட்சிணாமூர்த்தியின் சிற்றாலயம் சிறப்பு மிக்கது. வினாதார தட்சிணாமூர்த்தி, கொடுங்கை வேலைப்பாடுகள், கருங்கல்லிலே செதுக்கப்பட்டுள்ள முறுக்கு கம்பி, கட்டுக்கம்பிகளின் வேலைப்பாடுகள் கூடிய அந்த சிற்பம் கண்டு ரசித்து பாராட்டத்தக்கது. இங்கு பைரவர் வழிபாடு மிகச் சிறப்பாக இருக்கிறது. ஏன்? கும்பாண்டகன் என்ற அசுரன் இந்திராதி தேவர்களை வென்று தேவலோகத்தை கைப்பற்றிக் கொண்டான். அவர்கள் சிவபெருமானிடம் அடைக்கலம் புகுந்தனர். அவர் வில்வவனத்தில் இருக்கும் சுயம் பிரகாச மூர்த்தியை வேண்டுங்கள், வழி பிறக்கும் என்றார். அவ்வாறே அவர்கள் இந்த வில்வவனம் என்னும் மதுகபுரத்தில் வந்து வழிபட இங்கும் கும்பாண்டகனின் தொல்லை தொடர்ந்தது. உடனே சுயம்பிரகாச மூர்த்தி லிங்கத்திலிருந்து அடக்க முடியாத கோபத்துடன் ஆங்காரமாய் அச்சமூட்டும் வகையில் வெளிப்பட்டார் பைரவர். அசுரனை அழித்தார். பிறகு தேவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்கி சுவாமி சன்னதிக்கு ஈசானிய திக்கில் வடுக பைரவ மூர்த்தியாக வீற்றிருந்து வேண்டுவோருக்கு வேண்டும் வரம் அளித்து வருகிறார். கண்ணபிரானின் மூன்றாவது மனைவியான சாம்பவிக்கு பிள்ளை வரம் அளித்த பெருமான் தான் தோன்றி ஈஸ்வரர். சில ஆண்டுகளுக்கு முன்பு லட்சுமி நாராயணர் சிலை ஒன்று நந்தவனத்தில் ஒரு மரத்தடியில் நின்ற திருக்கோலத்தில் இருந்ததைக் கண்டு அதை ஆலயத்தின் பிரகாரத்தில் பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். இங்கே வெவ்வேறு காலகட்டங்களில் பல்லவர், பாண்டியர், நாயக்கர் மற்றும் நகரத்தார் திருப்பணிகள் செய்யப்பட்ட 30 செப்பு திருமேனிகள் உள்ளன. சமுதாய பணியிலும் இக்கோவிலார் தலை சிறந்து விளங்குவதற்கு சான்று இக்கோவிலை சார்ந்த 450 ஏக்கர் நிலத்தை காரைக்குடியில் அழகப்பா பல்கலைக்கழகம் நிறுவ கொடுத்தது. ஆகவே நேயர்களே, சிற்பச் சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்திற்கு வாருங்கள். தான் தோன்றி ஈசனையும் சௌந்தரநாயகி அம்மனையும் வளந்தரும் நலம் தரும் பைரவ மூர்த்தியையும் கொங்கண சித்தரையும் கண்டு வழிபடுங்கள். வளம்பல பெறுங்கள், நலம் பெற பெறுங்கள்.